Hi friends, நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூதி மயிலில் ஒரு பட்டா தான் பார்க்க போகிறோம். நல்ல கிளிமுக்கு சூப்பரான ஒரு பட்டா தான் பார்க்குறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த பதிவு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கான பதிவு தான், சரிங்க. இது வந்து விற்பனைக்கான பதிவு தான். பட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறரை மாதம், அதாவது ஏழு மாதம் பக்கம் ஆக போகுது. நல்லா உயரம், நல்ல சைஸ் வரும். பூ மத்து பூவு, கால் விரல் பெண்டு, ரெக்கை கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. நல்லா தெளிவான ஒரு பட்டா தாங்க. பட்டா பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் நம்ம ஊரில் இருக்குது. நம்ம தெரியும் நம்மளாம் எல்லாருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்லாம் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். வால் பாருங்கள் எப்படி டெம்பராக இருக்குன்னு. வால் வந்து நல்ல டெம்பர் வாலுங்க. வால் வந்து நல்ல டெம்பர் வால் பட்டா நல்லா இருக்கும். வால் எண்ணிக்கையும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோழி கையில் பிடிச்சி நிறுத்தி நிதானமாக பொறுமையாக காட்ட முடியாது. அதனால் இந்த சேவல் வேணுங்கிறீங்க இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதனுடைய தெளிவான வீடியோ இருக்குது, அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. நாங்கள் சொன்னது தாங்க. பூ நல்ல கவுல் நல்லா இருக்கும். பூ மத்து பூ தான். கால் விரல் பெண்டு, ரெக்கை கம்ப்ளைண்ட் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல சுறுசுறுப்பான ஒரு பட்டா தான். வேணுங்க வரைக்கும் கால் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.